ரெண்டு பிரதர்ஸுங்க. ஒருத்தர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இன்னொருத்தர் வந்து CHemical இன்ஜினியர் ஐஐடிலேருந்து. இவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. ஆனால் அதை தவிர்த்து நாங்கள் India வில் தான் business பண்ண போகிறோம் அப்படின்ற முடிவோடு இருக்காங்க. கொஞ்சம் market அனாலிசிஸ் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து பர்சனல் கேர் டொமைனில் நல்லா potential தெரியுது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறாங்க, மக்கள் வந்து டிரான்ஸ்பரன்சியை ரொம்ப விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க அப்படின்னுட்டு. இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு முடிவோட ஐம்பது லட்சம் வைக்கிறாங்க. கோவிட் டைமில் ரெண்டாயிரத்தி இருபதில் கம்பெனி பேர் மினிமலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அந்த பேருக்கு தக்க மாதிரி ப்ராடக்ட்ஸும் ரொம்ப எளிமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, மக்கள் பார்க்குறதுக்கும் trendy யாக இருக்குது, ரொ நல்ல வரவேற்பு. வெறும் எட்டே மாதத்தில் வந்து ஆறு கோடி ரூபாய்க்கு business செய்கிறாங்க. அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த கம்பெனி வளர்ந்து வளர்ந்து முந்நூற்றம்பது கோடி ரூபாய் business செய்கிறாங்க. இந்த கம்பெனியை வந்து Unilever மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. உங்களுக்கு இந்த கம்பெனி பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் லாங் வீடியோ பண்ணுறேன். Thanks.